பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எங்கள் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த தினத்திலும் நாம் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை தியானிக்கலாமா? மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் அதன் 7வது வசனம் சொல்லுகிறது, அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். ஆம் பிரியமானவர்களே, இன்று நீங்களும் ஒரு வியாதியிலே, ஒரு பாரத்திலே, ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள் சிக்கி கொண்டிருக்கிறீங்களா? இயேசு இன்று உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் வந்து உன்னை சொஸ்தமாக்குவேன். பிரியமானவர்களே, நீங்கள் அநேக நேரங்களில் அதிக மனிதர்களை தேடி சென்றிருக்கலாம், அநேக டாக்டர்மார்களை தேடி சென்றிருக்கலாம். என்றாலும் ஒரு விடுதலை இல்லாத நிலைமையில் இருக்கிறீங்கள் அல்லவா? இன்று உங்களை பார்த்து தான் இயேசு சொல்லுகிறார், நான் வந்து சொஸ்தமாக்குவேன். உங்களுடைய பிரச்சனைகள் எப்பேற்பட்டதாக இருக்கலாம், உங்களுடைய பிரச்சனைகள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் இன்று இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் வந்து சொஸ்தமாக்குவேன். அவரே உங்களை தேடி வருகிறதான கர்த்தர். மற்றுள்ள எல்லா நபர்களையும் நாம் தேடி செல்ல வேண்டும். இயேசு மாத்திரம் நம்மை தேடி வருகிறவர். அவர் நம்மை தேடி வருகிற தேவனாயிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கவலைப்படாதீங்க. இன்றைக்கு இயேசுவை நோக்கி பாருங்க. உங்களுடைய பிரச்சனைகளில் அவர் தேடி வந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிடுங்க, இயேசுவே என்று கூப்பிடுங்க, எனக்கு உதவி செய்யுங்க என்று கேளுங்க. உங்கள் மத்தியிலே அவர் உங்களை தேடி வந்து உங்களை சொஸ்தமாக்குவார். உங்களுடைய எப்பேற்பட்ட பிரச்சனையாயிருக்கட்டும், இந்த உலகமே உங்களை ஒருவேளை கைவிட்டிருக்கலாம், மருத்துவர்கள் ஒருவேளை உங்களை கைவிட்டிருக்கலாம், என்றாலும் அவர் உங்களை தேடி வந்து விடுதலை ஆக்குகிற கர்த்தர். அவரை நோக்கி பார்ப்பீர்களா? அவர் இன்று உங்களுக்கு விடுதலை தருவார். ஜெபிக்கலாமா? பரலோகத்தின் நல்ல கர்த்தரே, இந்த நேரத்திலும் விடுதலைக்காக உம்மை நோக்கி பார்க்கிறதான அன்பு சகோதரனுக்காக சகோதரிக்காக கர்த்தர் இறங்குவீராக. அவர்களுடைய வியாதியின் மத்தியிலும் கர்த்தர் இறங்கி அவர்களை தேடி சென்று விடுதலை கொடுக்கிற கர்த்தர், இன்று இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் அவர்களுடைய பிரச்சனைகளில் கர்த்தருடைய கரம் வைக்கப்பட்டு அவர்களை விடுதலை ஆக்கி அவர்களுக்கு ஒரு சுகத்தை சௌக்கியத்தை கொடுப்பீராக. இந்த நேரத்தில் வியாதியஸ்தர்கள் ஆமென் சுகம் அடைவார்களாக. பிரச்சனைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மாறுவதாக. எந்த போராட்டத்திற்குள் சிக்கி கொண்டிருந்தாலும் அந்த போராட்டங்களை மாற்றி கர்த்தர் விடுதலை கொடுப்பீராக என்று செபிக்கிறோம். கர்த்தர் இப்போது விடுதலை கொடுத்து விட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபம் கேட்ட நல்ல பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, பயப்படாமல் இருங்க. இந்த நேரத்திலும் இயேசு தேடி வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை நீக்கி உங்களுக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார். God bless you.